கழுத்து வலியால் அவதிப்படுகிறீர்களா? கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் மக்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது கடுமையான கழுத்து வலியை அனுபவிக்கிறார்கள். தவறான தூக்க நிலை, மோசமான உடல் தோரணை, கழுத்து தசை திரிபு அல்லது காயம் காரணமாக கழுத்து வலி ஏற்படுகிறது. கழுத்து வலியைப் போக்கவும் மேலும் கழுத்து பிரச்சினைகளை தடுக்கவும் சிறந்த வழி கழுத்து தசைகளை வலுப்படுத்துவதாகும். உங்கள் கழுத்து வலியைப் போக்க சிறந்த பயிற்சிகளைக் காண முழு வீடியோவை பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை புதுப்பிக்க எங்களுக்கு உதவ லைக் செய்து குழு சேரவும் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும். கழுத்து, முதுகெலும்பு மற்றும் எலும்பியல் பிரச்சனைகள் பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு எங்கள் இணையதளம் மற்றும் மொபைல் பயன்பாட்டை பார்க்கவும்.
கழுத்தை வலுப்படுத்தும் ஐசோமெட்ரிக் பயிற்சி.
பலவீனமான கழுத்து தசைகளால் ஏற்படும் எலும்புகள் மற்றும் தசைநார்கள் சிதைவதால் கழுத்து வலி ஏற்படுகிறது. கழுத்து வலி, விறைப்பு, தசைப்பிடிப்பு மற்றும் அறுவை சிகிச்சைக்குப் பிறகும் கூட கழுத்தை வலுப்படுத்தும் ஐசோமெட்ரிக் பயிற்சிகளை மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்த பயிற்சிகள் அனைத்தின் சிறப்பும் கழுத்து தசையை எந்த அசைவும் இல்லாமல் வலுப்படுத்துவதாகும். எனவே கழுத்து எலும்புகள் மற்றும் தசைகளில் எந்த சேதமும் இல்லை.
கழுத்து வலி பயிற்சி எண் ஒன்று. நெகிழ்வு வலுப்படுத்துதல்.
உட்கார்ந்த நிலையில் உங்கள் நெற்றியில் கையை பிடித்து கழுத்தை வளைக்க முயற்சிக்கவும். உங்கள் கையால் சமமான எதிர்ப்பு சக்தியை கொடுங்கள். உங்கள் முன் கழுத்து தசை இறுக்கப்படுவதை நீங்கள் கவனிக்கலாம். ஐந்து வினாடிகள் இந்த நிலையில் வைத்து விடுவிக்கவும். இந்த பயிற்சியை பத்து முறை செய்யவும். இந்த பயிற்சியானது கம்ப்யூட்டர் முன்னால் நீண்ட வேலைகளால் வரும் கழுத்து வலியை தடுக்கிறது மற்றும் குணப்படுத்துகிறது.
கழுத்து வலி பயிற்சி எண் இரண்டு. நீட்டிப்பு வலுப்படுத்துதல்.
உங்கள் கைகளை உங்கள் தலையின் பின்புறத்தில் பிடித்து பின்னோக்கி வளைக்க முயற்சிக்கவும். கழுத்து அசைவை தடுக்க தலையை முன்னோக்கி தள்ள கையை பயன்படுத்தவும். உங்கள் கழுத்தின் பின்புறத்தில் உள்ள தசைகள் வலுவடைவதை கவனியுங்கள். இந்த நிலையில் ஐந்து வினாடிகள் வைத்திருந்து விடுவிக்கவும். இந்த பயிற்சியை பத்து முறை செய்யவும். இந்த உடற்பயிற்சி கழுத்து வலியை நீக்குகிறது மற்றும் மோசமான உடல் தோரணையை சரிசெய்கிறது.
கழுத்து வலி பயிற்சி எண் மூன்று. கழுத்து சுழற்சியை வலுப்படுத்துதல்.
உங்கள் முகத்தின் பக்கத்தில் கையை பிடித்து உங்கள் கழுத்தை ஒரு பக்கமாக திருப்ப முயற்சிக்கவும். இயக்கத்தை தடுக்க உங்கள் கையால் சமமான சக்தியை கொடுங்கள்.
இது உங்கள் கழுத்தின் பக்கத்தில் உள்ள தசையை பலப்படுத்துகிறது. இதை இருபுறமும் பத்து முறை செய்யவும். இப்பயிற்சியானது அசாதாரண தூக்க நிலைகளால் ஏற்படும் கழுத்து வலியை தடுக்கிறது மற்றும் குணப்படுத்துகிறது.
கழுத்து வலி பயிற்சி எண் நான்கு. கழுத்து பக்க சாய்வு.
தலையின் பக்கவாட்டில் கையை பிடித்து பக்கவாட்டாக வளைக்க முயற்சிக்கவும். இயக்கத்தை தடுக்க சமமான எதிர் சக்தியை கொடுக்க கையை பயன்படுத்தவும். இது கழுத்தின் சாய்ந்த தசைகளை பலப்படுத்துகிறது மற்றும் வலியை நீக்குகிறது. இதை இருபுறமும் பத்து முறை செய்யவும். இந்த பயிற்சியானது திடீர கழுத்து அசைவுகளால் ஏற்படும் கழுத்து வலியை தடுக்கிறது மற்றும் குணப்படுத்துகிறது. விரைவான நிவாரணம் மற்றும் சிகிச்சைக்கு கழுத்து, முதுகுத்தண்டு மற்றும் எலும்பியல் பிரச்சனைகளுக்கு ஆன்லைனில் எங்கள் மருத்துவரை அணுகவும். எங்கள் மருத்துவர்கள் உங்களுக்கு உதவ தயாராக உள்ளனர். கழுத்து வலி மற்றும் சிகிச்சை பற்றிய கூடுதல் தகவலுக்கு எங்கள் வலைத்தளமான Sundarspine ஐ பார்க்கவும். எங்களிடம் பத்தொன்பது நாடுகளில் இருபத்தி மூன்று மொழிகளில் உள்ளடக்கம் மற்றும் வீடியோக்கள் உள்ளன. கீழே உள்ள விளக்கத்தில் முழு விவரங்களையும் பார்க்கவும். கீழே உள்ள கருத்து பிரிவில் நீங்கள் அடுத்து எந்த வலி சிகிச்சையை விரும்புகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை அழுத்தவும். உங்களுக்கு சிறப்பாக சேவை செய்ய எங்களுக்கு உதவுங்கள்.